மனதில் ஏற்படும் தீய உணர்வுகளை நல்ல உணர்வுகளால் மாற்றலாம், டிவிடியில் பழையதை எராஸ் செய்து புதியதை இன்க்ளூட் செய்யலாம் என்பது போல என்று கூறுகிறார்களே, நடைமுறை சாத்தியமா? அதான் ஒவ்வொருத்தருக்குமே வந்து நம்ம மனசுல எத்தனை விதமான உணர்வுகள்லாம் இருக்கு. இந்த உணர்வுகள் எல்லாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் ஆகுது. இதை நீங்க எதை மாத்தணும், எதை மாற்ற வேண்டாம், எந்த உணர்வு மோசமானது, எந்த உணர்வு நல்ல உணர்வு, ஏதோ நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிற மாதிரி இதை மாத்தலாம் இதை மாத்த வேண்டாம்னு சொல்லி நாமளே ஒரு முடிவுக்கு வந்து வச்சிருக்கோம். உண்மையிலே உணர்வுகளை நல்லது கெட்டதுன்னு கிடையவே கிடையாது. சும்மா தேவையில்லாம நாம கிளாசிஃபை பண்ணி வச்சிருக்கோம். ஒருத்தர் இதே மாதிரிதான் ஒரு கேள்வி கேட்டார். திருவள்ளுவர் வந்து பொறாமை உணர்ச்சி ரொம்ப மோசமானது, நீங்க பொறாமை உணர்ச்சியில இருந்து விடுபடுறதுதான் சிறந்தது சொல்லி சொல்றாரு, இதை பத்தி உங்க கருத்து என்ன சொல்லி கேட்டுட்டு இருந்தார். இப்ப இதெல்லாம் சொல்லி சொன்னா இதெல்லாம் வந்து ஒரு மேம்போக்கான அம்சம், அது இது நம்ம கண்டுக்கிட வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப நாம வந்து ஒரு சில நண்பர்களோட இருக்கிறோம். ஒரு நண்பர் என்ன பண்றாரு, நம்மகிட்ட அடிக்கடி கைமாத்து வாங்குறாரு. சில நேரங்கள்ல கை திருப்பி தராரு, சில நேரங்களில் திருப்பியே தர்றது இல்லை. திடீர்னு ஒரு பத்து வருஷமா அவர் காணாம போயிடுறாரு. அப்பா சடன் ஒளிஞ்சதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி வர்றாரு. வரும்போது பெரிய மல்டி மில்லியனரா இருக்க, பெரிய கோடீஸ்வரனா இருக்கார். நம்ம பார்த்தா அப்படி அண்ணாந்து பாக்குறோம், எப்பா இப்படி இருக்காருன்னு. அதை பார்த்தோன்னா நமக்கு ஒரு மனசுல ஒரு நெருடலான ஏற்படுது, ஒரு நெருடலான உணர்வு. இப்படி ஒரு சாதாரண ஏன்ட்டு கைமாத்து வாங்கினவர் இப்படி இருக்காருன்னு. அதான் நம்ம என்னன்னா பொறாமைன்னு நம்ம சொல்றோம். இது ஏன் ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, இந்த நிலையை நம்மளால அடையவே முடியாதுன்னு நினைச்சோம்னு சொன்னா அது பொறாமை உணர்வா இருக்கும். நம்மகிட்ட கைமாத்து வாங்கினவரே எப்படி ஆயிட்டாரு, கைமாத்து கொடுத்த நாம இதோடய சிறப்பாகலாம்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னா அதே உணர்வை நம்ம தூண்டுதலா மாத்திக்கலாம். ஒரே உணர்ச்சியை நம்ம எடுத்துக்கிடுற மாதிரி வித்தியாசப்படும். உணர்ச்சி ஒண்ணுதான், எடுத்துக்கிடுறது வித்தியாசப்படும். இப்ப நாம வந்து தெருவுல போயிட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து வர்ற வர போறவங்க எல்லாம் கத்தியை காட்டி மிரட்டிட்டு இருக்காரு. அவர் ஆளை பார்த்தோன்னா ஜெய்ஜாண்டிக்கா இருக்காரு, ஒண்ணுமே பண்ண முடியாது அவரை. அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு பய உணர்வு ஏற்படுது, நம்ம வேற ஒரு திசைக்கு போயிடுறோம்.
இப்ப அதே அந்த கத்தியை காட்டி மிரட்டுறது வந்து ஒரு அஞ்சு வயசு பையன் நினைச்சுக்கிடுங்க. இப்ப நாம ஓ வாங்கி சத்தம் போட்டானா ஓடிடுவான். இப்ப அவன் கத்தியை காட்டி மிரட்டும் போது நமக்கு ஒரு நெருடலான உணர்வு ஏற்படத்தான் செய்யும். இப்ப அவனை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வு வந்து கோபமா பயமா மாறுது. அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொன்னா அதே உணர்வு கோபமா மாறுது. இப்போ ஒரே உணர்வு தான், அது எக்ஸ்பிரஷன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னா ஒரு அம்சமா மாறுது, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா இன்னொரு அம்சமா மாறுது. நான் அடிப்படையில ஒரே உணர்வு தான். இதுல நம்ம எதை மாத்துறது? நம்ம இயல்புல என்னத்தை மாத்தணும்? நாம நம்ம ஒண்ணும் மாத்த வேண்டியதே இல்லை. எல்லாமே நம்ம தேவைக்கு வரும், தேவைக்கு வந்து செயல்படும். இந்த ரமணர் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்வார். ஒரு அரசன் வந்து ஒரு கோட்டையில இருக்கிறான். ஒரு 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 பேலஸ், அரண்மனை, ஒரு கோட்டை, பாதுகாப்பா உள்ள இருக்க உள்ள சேனைகள்லாம் இருக்கு. அவனோட ஒரு பலத்தை ஒரு ஒரு சக்தி மிக்க ஒரு அரசன் வந்து அவனை முற்றுகை போட்டுறான். அந்த எதிரிக்கு வந்து அதிகமான சேனை இருக்கு, நம்மளோட பவர் கூடுனது. அவனை நம்ம வெளியே வந்து ஜெயிக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல என்னன்னு சொல்லி சொன்னா எதிரி மன்னனும் கோட்டை உடைச்சிட்டு உள்ள வர முடியாது. கோட்டைக்குள்ள நுழையணும்னு சொல்லி சொன்னா ஒரே ஒரு நபர் ஒரு டைம்ல அட் ஏ டைம் வந்து ஒரு நபர் தான் உள்ள வர முடியும். அப்படி ஒரு நபர் உள்ள வந்தாச்சுன்னா வந்த நிமிஷத்துல கலை தலையை வெட்டி எடுத்துருவோம். இப்ப இதான் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய இயல்புங்கிறது நம்முடைய எதிரி மன்னன் மாதிரி. இந்த இயல்புகள்லாம் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்ட், நம்முடைய அடிமனசுல கிடந்துட்டு இருக்கு. அது ஒரு சூழ்நிலைக்கு நம்ம கான்சியஸ் மைண்டுக்கு, நம்முடைய உணர்வுக்கு வரும்போது ஏதாவது ஒரே ஒரு அம்சம் தான் உணர்வுக்கு வரும். அது வந்த நிமிஷத்துல அது மறைஞ்சு போயிடும். நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை, அது தானாவே மறைஞ்சு போயிடும். இப்ப அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு எதிரியினுடைய சேனையினுடைய அம்ச ஒரு படை வீரர்ல ஒருத்தன் வந்து உள்ள நுழைஞ்சான்னு சொன்னா அவனை நம்ம வெட்டி கொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா உள்ள வந்தாச்சுன்னா ஒரு நபருக்கு பவரே கிடையாது. நம்ம நம்ம அவனை வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை. எப்ப எனக்கு வேலைக்கு ஆள் வேண்டியிருக்கு, வா அவன் வேலையெல்லாம் செய்யுன்னு சொல்லி வேலை வாங்கிடலாம். இது நம்முடைய இயல்புகளெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த உண்மையில நம்ம இயல்புகள் நமக்கு எதிரியே கிடையாது. நம்ம எதிரியா இருந்தா எல்லா இயல்பையும் அழிக்கணும், எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திடலாம். நாம என்ன நம்ம இயல்பு வந்து நம்ம எதிரினே நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பண்ணி நிர்மூலம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள ஒண்ணு இருக்காது, நீ ஒரு வேலையும் செய்ய முடியாது. இயல்பு அழிக்கிறதுங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. சிலதெல்லாம் அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணியாச்சுன்னா நீங்க சைக்கலாஜிக்கல் பேஷண்டா மாறுற கூட வாய்ப்பாயிரும். அந்த மாதிரிலாம் அது வந்து இந்த மனசை எராஸ் பண்றது, இது டீல் பண்றதுங்கிறதெல்லாம் ஒரு டேஞ்சரஸ் அம்சம். அந்த அளவுக்குலாம் நம்ம போகணுங்கிற அவசியம் இல்லை.